தேனி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன். நண்பர்களே, வர்ற 19/9/2025 சென்னை உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கின் சாராம்சத்துலேயும் நம்ம தேனி சங்க சார்பாக நம்ம வந்து ஒரு பணமா நிலமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு லிஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வர 19ஆம் தேதி ஹியரிங்கில் வந்து முக்கியமான நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு லாயர்ஸ்லேயும் உங்களுடைய ஐடியா என்ன இருக்கோ, நீங்கள் எப்படி செட்டில்மெண்ட் எதிர்பார்க்குறீங்களோ அது சம்மந்தமாக வந்து ஒரு ப்ரொபோசல் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து நம்ம தேனி சங்கத்திலேருந்து வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளைண்ட் பண்ண ஒரு 9,000 பேருக்கு மேலே நம்மக்கிட்ட நம்ம கூட பயணிக்கிறாங்க. அதில் வந்து நம்ம ஒரு லிஸ்ட்டு ஃபைனலாக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த லிஸ்ட்டு வந்து எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வீடியோ மூலியமாக சொல்கிறோம். எல்லாருமே கொஞ்சம் இதை பார்த்து கொஞ்சம் தெளிவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க. அதாவது பிளாட்டாக வேணுன்றவங்க வந்து 612 கோடி ரூபாய்க்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிளாட்டா டிடிசிபி பிளாட்டை வந்து உடனே நம்ம வந்து எடுத்துக்கிறோம், பதிஞ்சுக்கிறோம், எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வேகமாக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 612 கோடி ரூபாய்க்கு இது வரைக்கும் பிளாட்டுகளுக்காக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து 354 கோடி ரூபாய் கேஷாக வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லிஸ்ட்டுமே வந்து வர்ற 19ஆம் தேதி வந்து நம்ம லாயர் மூலியமாக நம்ம வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்னுக்கு வந்து சப்மிட் பண்ண போகிறோம். இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து இந்த செட்டில்மெண்ட்டுக்கு ஆர்டர் எப்படி நான் 19ஆம் தேதி போடுவேன் அப்படிங்கிறத வந்து அவர் உறுதியாக இருக்கார். அவருடைய முனைப்பு நமக்கு நல்லா தெரியுது. அதன் அடிப்படையில் வந்து கடைசி ஃபைனல் லிஸ்ட்டு இது கிடையாது, இப்போ தான் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. சரி, மக்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க என்ன விரும்புகிறாங்க, அதன் அடிப்படையில் வந்து நம்ம ஆர்டர் போடுவோம் அப்படிங்கிறது அவருடைய குறிக்கோள். நம்ம தேனி சங்க சார்பாக வந்து இது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, 612 கோடி ரூபாய்க்கு லிஸ்ட் எடுத்திருக்கிறத வந்து 4345 பேர் இது வரைக்கும் அதில் பிளாட் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பணமாக கேட்டவங்க ஒரு 2640 பேர். இந்த மாதிரி ரெண்டு லிஸ்ட்டு நம்ம அதில் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு லிஸ்ட்டுமே வந்து நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி அன்னைக்கு வந்து ஜட்ஜிட்ட வந்து நம்ம நீதியரசர் பரத சக்கரவர்த்திகிட்ட வந்து சார்ட்டை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து ஓப்பனாக கொடுக்க போகிறோம். இது மூலியமாக வந்து பிளாட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டில் பகுதி பேர் வந்து குறைஞ்சிப்பாங்க, மிச்சம் இருக்கவங்களுக்கு தான் பணமாக கன்வெர்ட் பண்ணி பிரித்து கொடுக்குறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதை வந்து நீதிமன்றத்தில் வந்து நம்ம வழக்கு மூலியமாக நம்ம சொல்ல போகிறோம். இதை எளிமையாக முடிக்கிறதுக்கான வழிகள் என்ன இருக்குது? இதுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபோனில், சார் இந்த வழக்கினுடைய போக்கு எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இடமா எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய லிஸ்ட்லாம் நம்ம இன்னும் வந்துட்டு இருக்கு, வாங்கலை. இது வரைக்கும் வந்த லிஸ்ட்டை வந்து ப்ராப்பராக ஆதார் கார்டு, ஃபோன் நம்பரு, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட்டு, அவங்களுடைய சீரியல் நம்பர், பாண்டோடைய நம்பர் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு மெம்பர்ஸ் கூட இதில் வந்து நம்ம ஃபேக்காக வந்து கொடுக்கவே இல்லை. பக்கா லிஸ்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். EOWல வந்து அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டு எல்லாமே வந்து ப்ராப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ண போகிறோம். இது நம்ம சங்க சார்பாக நடத்தக்கூடிய விஷயம். இது மூலியமாக நம்ம இன்னொரு கருத்தும் சொல்ல வரோம். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லாமே வந்து ஓப்பன் கோர்ட்டில் ஓப்பனாக நடக்குது. இதில் வந்து மக்களை குழப்புற மாதிரி சில யூடியூப் சேனல்ல இருந்து வந்து குழப்புற மாதிரியும், சில சங்கங்கள் ஒன்று சேர்ந்துட்டு குழப்புற மாதிரியும் சில விஷயங்களை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ நம்ம இது சம்மந்தமாக தொடர்ச்சியாக பேச போகிறோம். என்ன பேச வரோம் அப்படின்னா, சுமார் வந்து இது வரைக்கும் நியோமேக்ஸில் வந்து கண்டறியப்பட்ட சொத்துக்கள் மதிப்பு வந்து 2400 கோடின்னு சொல்லி கடைசியாக பிபி சொன்னார். இதன் அடிப்படையில் வந்து இன்னும் ஒரு 2 ரீஜன்லேருந்து வர வேண்டிய சொத்துக்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் சேர்த்தாலும் 2550 கோடிக்கு மேலே தாண்டதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் கம்ப்ளைண்ட் லிஸ்ட் வந்து எவ்வளோ வந்திருக்காங்க அப்படின்னா 1550 கோடி சம்திங் வந்திருக்கு. நியோமேக்ஸ் டெபாசிட்டர் வந்து உள்ளே கொடுத்தது ஒரு 800 கோடி, அதெல்லாம் சேர்த்து ஒரு 2300 கோடி தான் கடைசியாக பிபி சொன்னார். அதன் அடிப்படையில் இப்பயே வந்து ஓரளவுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் EOW கொடுத்துருக்க லிஸ்ட்டுக்கும் ஈக்குவலாக இருக்குது. அப்போ இந்த சொத்துக்கள் கண்டறியப்பட்ட சொத்தும் சரி, EOW கொடுத்துருக்க லிஸ்ட்டும் சரி, ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு மேட்சாக இருக்குது. இதை தாண்டி வரக்கூடிய மக்களுக்கு வந்து வெளியே இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் பண்ணாமல் வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு கேள்விக்குறிதான். கோர்ட்டுடைய கண்டறிந்த சொத்தும் சரி, இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க சொத்தும் சரி, இதுக்குள்ளேயே வந்து இந்த செட்டில்மெண்ட்டுக்கான அமௌண்ட் இதுக்குள்ளே இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும். இதில் மக்களை குழப்புறதுக்காக வந்து சில வீடியோ தேவையில்லாமல் ஒரு நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து குழப்பி விடுறது, இதன் மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய சில யூடியூப் லாயர், ஜோக்கர் லாயர் நிறைய பேர் இருக்காங்க. இது மூலியமாக வந்து நிறுவனத்தை மிரட்டி காசு வாங்கணும்னு சொல்லி நிறைய பேர் இது மூலியமாக வந்து உள்ளே வர்றதுக்கான ட்ரை பண்ணுறாங்க. மக்களான மனசாட்சிக்கு உட்பட்டு தான் நம்ம இந்த விஷயத்தை பேசுகிறோம். இதில் வந்து பொய்யை பேசுறதுக்கோ இல்லை தேவையில்லாத விஷயத்தை வந்து நம்ம சொல்கிறதுக்கோ இல்லை. இந்த விஷயம் வந்து ப்ராப்பராக கோர்ட்டு சொன்ன விஷயத்தை நம்ம ஒட்ட சொல்கிறோம். இதில் எப்படி வட்டி, மெச்சூரிட்டி, இன்ட்ரெஸ்ட்டு, நியோமேக்ஸ் பென்ஷனு டபுளாக வேணும், ட்ரிபிளாக வேணும், அது காசாக தான் எனக்கு வந்து லிக்விடு காசாக தான் வந்து எனக்கு டிஆர்ஓ கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறதுக்கும் நம்ம யூடியூப்பில் பேசிக்கிறதுக்கும் மக்களை ஏமாத்துறதுக்கு வேணால் அது கரெக்டாக இருக்கலாமே தவிர, அது ப்ராக்டிக்கலாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்டு 10 நிமிஷம் யோசிங்க. 2500 கோடி சம்திங் இருக்கக்கூடிய சொத்தை வந்து கவர்மெண்ட் டிஆர்ஓ ஏல விட்டாங்க அப்படின்னா இதில் பகுதி தான் போகும். இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் எடுத்து பாருங்கள். அறிவுள்ளவங்க, ஒரு படித்து மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு அவங்களுக்கு புரியும். அவங்கள ஏமாற்ற முடியாது. ஒரு பாமர மக்கள் இது வரைக்கும் கோர்ட்டுக்கு போகாதவங்ககிட்ட தான் 10,000 கேஸுக்கு சிஎஸ்ஆர் நான் அடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பே ஏமாற்றி, எங்களை ஏமாத்தின குரூப்பு தான் இன்னும் ஏமாத்திட்டு இருக்கு. அவங்க கிட்ட எல்லாம் வந்து சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுக்குறோம். தெளிவாக நான் புரிஞ்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஏழை விட்டுச்சு அப்படின்னா இந்த நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டியில் இருக்கக்கூடிய எல்லா சொத்துமே 2400 கோடி 2500 கோடி உள்ள சொத்து சுமார் வந்து ஒரு 1000 கோடிக்கு தான் போகும். அவ்வளோதான் ஒரு சிண்டிகேட் போட்டு எடுப்பாங்களே தவிர லிக்யூடு கேஷ் கட்டி வந்து இத்தனை கோடிக்கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அப்போ நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தில் பேசி மக்களை வந்து குழப்புறதை விட உண்மையான விஷயத்துக்கு வந்து நம்ம பேசுறது தான் கரெக்டாக வரும். நடைமுறைக்கு வரக்கூடிய விஷயத்தை மட்டும் பேசினா கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க போடுறோம். நம்மளுடைய தரப்பு நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்காவது பணமாக கேட்குறவங்களுக்கு நாங்கள் எதிரியா நிற்கிறோமா அப்படின்லாம் கிடையாது. என்ன இருக்கு, இவ்வளோதான் சொத்து மதிப்பு இருக்கு, இதுக்குள்ளதான் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்க எல்லாமே செட்டில்மெண்ட்டுக்குள்ள வர முடியும், இதை தாண்டி வர முடியாது. இதுக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கு நீதிமன்றம் பிரிச்சு கொடுக்க தான் போகுது. அதுக்கு நியோமேக்ஸ் சொத்து காட்டணும். அந்த சொத்து எல்லாமே ஏறக்குறை காட்டிட்டாங்க. இனிமேல் நியோமேக்ஸ் பினாமியில வச்சிருக்காங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அதை உறுதிப்பட கண்டுபிடிச்சு அதை எடுத்து EOW settlement பண்றதுக்கு பல காலங்கள் ஆகலாம், வருஷங்கள் ஆகலாம். டைம்பீட் கோர்ட்டு கேஸ் எத்தனை 20 வருஷம் 30 வருஷம் இழுத்துட்டு இருக்குல்ல, அது மாதிரியான காலங்கள் ஆகலாம். ஆனால் நடைமுறையில் வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் கடைசியாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் மக்களுக்கு செய்ய ரெடியாக இருக்கேன். சப்போஸ் இந்த கேஸை 20 வருஷம் 30 வருஷம் 50 வருஷம் இழுக்கணும் அப்படின்னா வட்டி, மெச்சூரிட்டி, இன்ட்ரெஸ்ட்டு என்னென்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் டேம்பிட் கோர்ட்டில் போட்டு இந்த கேஸை இழுத்து நீங்கள் அங்கே வாங்க, ஜெயில் தண்டனையை உருவாக்கி கொடுங்கன்றாங்க. எங்கள் சங்கம் ரீதியாக நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, எங்களை சார்ந்து இருக்கவங்களுக்கு வந்து பணமாக நிலமாக செட்டில்மெண்ட் வேணும். இதில் பகுதி பேர் கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய்க்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடியவங்க வந்து கம்மி தான். அவங்களுக்கு இந்த சொத்தை எப்படி ஏல விட்டோ இல்லை எப்படி பிரித்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து அடுத்து நீதிமன்றம் அந்த வேலைகளை வந்து ஆரம்பித்து பண்ணுவாங்க, டிஆர்ஓ மூலியமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதனால் வந்து சில யூடியூப் சேனலை பார்த்து மனசை குழப்பிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நடைமுறைக்கு வராத விஷயத்தை நடைமுறைக்கு வர்றது மாதிரி பேசுகிறதும், கற்பனைக்கு இல்லாத விஷயத்தை கற்பனைக்கு வர்றது மாதிரி பேசுகிறது வந்து ஒரு லாஜிக் இல்லை. லாஜிக் உள்ள விஷயம் இதுதான். இது வரைக்குமே வந்து பெரிய லெவலில் வந்து செட்டில்மெண்ட் நடந்ததுக்கான சரித்திரங்கள் கிடையாது. முதல் முறையாக 5 வே செட்டில்மெண்ட் காம்பவுண்டிங் பண்ணுறாங்க. அதனால வந்து கண்டிப்பாக எங்களை சார்ந்து நிற்கிறவங்களுக்கு நாங்கள் கடைசி வரைக்கும் உழைப்போம். உழைச்சி அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அதை வாங்கி கொடுக்கறதுக்கான வேலையை நம்ம தொடர்ந்து செய்கிறோம். ஃபேக் நியூஸை நம்பாதீங்க. ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு 20,000, 10,000, 40,000 வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. EOW போனீங்கன்னா ஒரு ரூபா மட்டும் கொடுத்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாலே போதும். CSR copy EOW தான் அடிச்சு கொடுக்க முடியும். அதை வந்து ஃபேக்காக வந்து இந்த ஜோக்கர் லாயர் அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் லட்சக்கணக்கு. அந்தாலே வந்து இதில் கம்ப்ளைண்ட் பண்ணால் கோடிக்கணக்கில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் போல. இப்போ தனியாக வந்து ஒரு பிரச்சனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இதை நடத்துகிறாங்க. சில சங்கங்கள் அந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டு லீடரே உருவாக்கப்பட்ட சங்கங்கள் அதெல்லாமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா AHR இந்த தேவக்கோட்டையில் இருக்கக்கூடியவங்க, டாப் லெவலில் இருக்கக்கூடியவங்க தான் இப்போ மறுபடியும் செட்டில்மெண்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி குழப்புறாங்க. நிதானமாக இருங்க. கண்டிப்பாக வந்து நீதிமன்றம் அனைவருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இனி கம்ப்ளைண்ட் பண்ணாமல் எவ்வளோ பேர் வெளியே இருக்காங்களோ அவங்க எல்லாம் உள்ளே வந்தாங்க அப்படின்னா இவங்க கேட்குற வட்டி, மெச்சூரிட்டி, இன்ட்ரெஸ்ட்டுக்கெல்லாம் 1% வாய்ப்புகள் கூட இருக்காது. ஆனால் அது அவங்களுக்கு முழுமையாக தெரியும். இந்த கேஸை இழுத்து விடணும், மறுபடியும் மக்களை முட்டாளாக்கணும், இந்த கேஸை 40 வருஷம் கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த நோக்கத்தின் அடிப்படையில் அவங்க எல்லாம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நல்லா தான் முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்கிறோம். கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம கூட பயணிங்க. வர 19/9/2025 நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து நல்ல ஒரு ஆர்டர் போடுவார் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். கண்டிப்பாக அனைவருக்கும் நல்ல செட்டில்மெண்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எங்களை நம்பி நிற்கிறதுக்கு உங்களுக்கு முழுமையான உழைப்பு இது மூலியமாக நாங்கள் கிட்டத்தட்ட 2 வருஷம் உழைச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செட்டில்மெண்ட் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு இருக்கும். கண்டிப்பாக 19/9/2025 கடைசியாக ஒரு 2 மணிக்கு மேலே ஒரு வீடியோவோ ஆடியோ நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். என்ன நடக்கிறதுன்றதை நீங்கள் குரூப்பில் வாட்ச் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அதில் செட்டில்மெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.